பட்டர்லேருந்து நெய் நான் எப்படி உருக்குவேன் அப்படின்றத இந்த ஷார்ட்டில் உங்கள் கூட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். நிறைய பேர் பார்த்திங்கன்னா பாலாடையை கொஞ்சம் கொஞ்சமாக ஃப்ரிட்ஜில் சேர்த்து வச்சு எடுத்து நெய் உருக்குவாங்க. பட் அது வந்து எனக்கு ரொம்ப கஷ்டமான ப்ராசஸாக இருக்கிறதுனால நான் பட்டர்லேருந்து தான் எடுக்கிறேன். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா தேவையான அளவு அன்சால்டட் பட்டர் வந்து யூஸ் பண்ணிக்கணும். அடிகனமான பாத்திரம் தான் கண்டிப்பாக நமக்கு இது தேவை. இல்லைனா சீக்கிரம் வந்து பார்த்திங்கன்னா கரிஞ்ச மாதிரி ஆகிடும். ஸோ பட்டரை போட்டுட்டு நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா அப்படி கொதிக்க விடணும். மினிமம் வந்து டுவெண்ட்டிலேருந்து தேர்ட்டி மினிட்ஸ் ஆகும் இது ரெடி ஆகிறதுக்கு. ஸோ நல்லா பொரிஞ்சு மேலே வந்து அதோட இது வந்து மில்க் சாலிட் ஃபேட்டுன்னு சொல்லுவாங்க. அதோட அந்த சாலிட் மட்டும் பார்த்திங்கன்னா தனியாக பிரிஞ்சு எண்ணெய் தனியாக பிரிஞ்சு வந்துடும். ஸோ இந்த மாதிரி ப்ரௌன் கலரில் ஆனதுக்கப்புறம் அதை தனியாக ஒரு இடத்துல வச்சுருங்க. நல்லா ஆறணும். ஒரு ரெண்டு மூணு மணி நேரம் ஆற விட்டு பாட்டில் இல்லை டப்பா இல்லைனா ஏதாவது ஒரு பாத்திரத்தில் நீங்கள் ஃபில்டர் பண்ணிக்கோங்க. இந்த ஃபில்டர் பண்ணதில் நீங்கள் ரைஸ் பிசைஞ்சு சாப்பிட்டீங்கன்னா சூப்பராக இருக்கும். இதை இப்படியே பார்த்திங்கன்னா வச்சிடணும். ஒரு நாள் ஃபுல்லாக கழித்து நம்ம எடுத்து பார்த்தோம் அப்படின்னா கீ வந்து சூப்பராக ரெடி ஆகிடும்.